அம்மா பேரு தெரிஞ்சா போது.
நம்ம இப்போ வந்துட்டு சர்ச்சுக்கு போயாச்சு. இப்போ நம்ம அடுத்து போக போகிறது bhavanisagardam.
அப்பாஸ் கார்டன் ஃபுல்லாக அப்பாஸ் கார்டன் தான் வருங்களா?
இவ்வளோ பாருங்க.
எல்லாம் கணபதி கார்டன் சாதி எல்லாம் உள்ளைங்களா? அப்பாஸ் கார்டன் டோர் நம்பர் தான்.
ஓகே, நம்ம வந்துட்டு பவானி சாகர் சி பவானி சாகர் டேமில் போய் இறங்கினதுக்கு
ஆ.
அது வந்து என்னன்னா சினிமா ஷூட்டிங் வந்து நிறைய எடுத்திருக்க ஒரு
அப்புறம் ஷூட் பண்ணுறோம்.
ஓ,
டேம்.
ம் அது என்ன படம்? சின்ன தம்பியா?
சத்தியவேலு பையன் அப்படின்னா தெரியும்.
சின்ன தம்பி.
ம் அவங்க கூட அந்த படம் அந்த படம் கூட அங்கே தான் ஷூட் பண்ணியிருக்காங்க.
சரிங்க, அவங்க அவங்க அம்மா நம்பரும் ஏதோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஒரு ரெண்டு ரெண்டு நாள் மூணு
ஸோ நாங்கள் போயிட்டு நாங்கள்
இவளுக்கு ஞாபகம் இருக்க கண்டிப்பா சான்ஸ் இல்லை.
நாள் ஒரு வாரம் ஆனாலும் பிரச்சனை இல்லை, விசாரிச்சு பார்த்துட்டு சொல்லுங்க.
எங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. ஸோ எவ்வளவும் போய் நாங்கள் அந்த டேமை காட்டிட்டு வரோம்.
இல்லை, நான் அங்கே போய் தான் நமக்கு தெரிஞ்சாலும் நீங்கள் மட்டும்தான் இருக்கிறீங்க.
ஓகே வாங்க கிளம்பலாம்.
இல்லை.
எல்லாம் கோலம் போட்டுட்டு இருக்குது. உள்ளே செல்லும் வழி.
இந்த சைடு. ம்
அணையின் மீது செல்ல பார்வையாளர்களுக்கு அனுமதி இல்லை. ம்
நம்ம அன்னைக்கு அங்கெல்லாம் போனோம் தானே?
ம் பூங்காவுக்கு இல்லையா? இல்ல மேல.
மது, ஒரு ரிலேஷனுக்கு வணக்கம் வச்சிரு.
நடந்து அப்படி போய்
உன் நேரம் பாரு, பவானி சாகர் டேம் மேலே விடலையா, வெறும் பார்க் மட்டும்தான்.
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, மேலே நிறைய தண்ணி வரனால தான் விட மாட்டேங்கிறாங்க. ஸோ நான் வந்த நேரம் தண்ணி நிறையா வருதுன்றனால இங்கே போட் ரைடு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஐயோ ஐயோ ஐயோ. ஆமா
மாடர்ன் கேம்ஸ் அவைலபிள் யார்? அப்படின்னா மாடர்ன் கேம்ஸ். இந்த ட்ரீயோட ஹைட் பத்தியா?
ஆமா,
இந்த ட்ரீ அழகா இருக்கு. ஆமா,
கீழ்பவானி. ஆமா, மேல் பவானி. அது ஏங்க
அங்க அங்க இருக்கு, அங்க மேல அந்த சைடு, அங்க மே உனக்கு நேரா மேல பாரு.
என்னது அது? என்ன பூ?
தெரியலையே, யாருக்கு தெரியும்?
ரெட் ஆர்ச்சிட் மாதிரி இருக்கு, அனகொண்டா பூ மாதிரி இருக்கு.
குரோட்டன்ஸா?
அனகோண்டாவா?
டைனோசர்
அடியே பிச்சு கொடுக்குறப்பவே பாதி பிச்சு கொடுக்குறா.
ஏய், அது உதிர்ந்துச்சுடி, வேற எதுவும் பண்ண முடியாது.
சரி வா, இங்கே வச்சிடலாம்.
டைனோசர் மாதிரி டைனோசர்.
டைனோசர்.
கூட போயிட்டு வருது. எடுங்க.
ம் இங்கே போகலாம். இந்த ட்ரீ அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க பாருங்க.
மரம் பாரு எவ்வளவு அழகா.
இது ஆப்பிள் ட்ரீ.
ஆப்பிள் மரம்,
என்ன ஆப்பிள் ட்ரீயா?
Apple tree.
லூசு பிரியா. சரி வா.
ஆப்பிள் வேற இருக்கிறதுனால ஆப்பிள் மதிக்குவேன்.
சரிவா டைனோசர் கூட எடுக்கலாம். நம்ம வந்துட்டு போக போகிறது
குகை.
ஒரு அழகான குகை. இங்கே அழகான ஒரு ஃப்ளவர்.
மது இங்க ஒண்ணு எடுத்து கூட, அழகா போட்டோ.
ம் எடுத்து தரேன், தள்ளிக்கோ.
ஏய் போட்டோ எடுத்து குடுறி.
ஏய் இங்கே பாருங்க போ, தெரியுதா?
ஏய் போட்டோ எடுறி.
அட எடுக்கிறேன் இருமா, தள்ளி போங்க. வெளியிலேருந்து பார்க்க என்னமோ ஒரு கிரேப்ஸோட லீஃப் மாதிரியே இருந்தது. ஆனால் அது ஏதோ ஒரு ஃப்ளவர், ஆனால் அது கிரேப்ஸ் கிடையாது.
ஏய் போட்டோ எடுத்து குடு சீக்கிரம் டப்புனு.
இந்த வரேன். இங்கே பார்த்தீங்களா போட் ரைடும் இருக்குது. ஆனால் பெடலிங் வந்து பெடலிங் தான் இருக்குன்னு நினைக்கிறீங்கன்னா முதல்ல இப்போ நாங்கள் வந்துட்டு எங்கள் பாட்டி தாத்தா மம்மி வந்துட்டு தேடணும். அவங்க எங்கே போனாங்கன்னு தெரில. கால் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து திருப்பி நான் வந்துட்டு வரேன்.
டேமுக்கு மேல விடலையாமா?
டேமை பார்த்துட்டு நம்ம இதுக்குள்ள நம்ம போகிறோம். டேம்
வந்து எது எதில் ஆடுறதுன்னா ஆடிட்டு வாங்க. அப்புறமா
ஓகே ஓகே. ரெண்டு பக்கமும் சுற்றி சுற்றி மரம். எவ்வளோ ஹைட்டு பார்த்தீங்களா? இங்கே டேம் மேலே வந்துட்டு போக முடியாதான், அதனால் நம்ம வந்துட்டு கீழேருந்தே மேலே பார்த்துட்டு அப்படி போய் ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டுலேருந்து ஐம்பத்தஞ்சுக்கு வரைக்கும்
இந்த ட்ரீ அழகாக இருக்குது பாருங்க. சுற்றி வந்துட்டு இந்த பர்பிள் கலரில் வந்துட்டு ஃப்ளவர்ஸ். இப்போ நாங்கள் மேலே போய் நாங்கள் வந்துட்டு கொஞ்சம் டாப் வியூ பார்க்க போகிறோம். ஸோ வாங்க. இந்த ஃப்ளவர் அழகாக இருக்கும். இந்த ஃப்ளவர் பேர் தான் என்னன்னு தெரில.
நீ நல்லா கொழு கொழுன்னு இருக்குடி. என்ன பிரியா, உன் ஆன்சிஸ்டரை பார்த்துட்டு போலே.
ஆமாப்பா, நம்ம குடும்பம் தான். வா. தண்ணி வரு.
அங்கே பேர்ட்ஸ் இருக்கு. இந்த கேமரால கவர் ஆக மாட்டேங்குது. தோ அங்கே ஒயிட் கலர் ஒயிட் கலர்ல தெரிகிறதா?
இன்னும் அங்கெல்லாம் போறாங்க போலாம். இல்ல என்ன அங்க உட்காந்துட்டாங்க?
தண்ணி ஏ அந்த பக்கம் கீது மொபைல் உழுந்துற போகுது. வீட்டுக்குள்ள டமுக்குன்னு ஓடுற மாதிரி அந்த பக்கம் கீது உழுந்துற போகுது.
விழுகாது பட்டி. என்ன பேண்டு போட்ட? அடக்கொடுக்கமான பொண்ணாயிட்ட. டேம் உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த தடவை மேலே அங்கே பின்னாடி ஒரு மேலே பிரிட்ஜ் மாதிரி போகுது இல்லையா, அதுக்கு அந்த பக்கம் வந்துட்டு விடவே இல்லை. தண்ணி நிறையா போகுது போல், அதனால அந்த இடத்துல நாங்கள் விட மாட்டோம் அப்படின்ட்டாங்க. ஆக்சுவலாக ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி நாங்கள் அங்கேயும் போயிட்டு வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருக்கோம்.
கீழே கீழே பார்த்து வா.
ஆனால் இந்த பக்கம் கொஞ்சம் வழி வந்துட்டு ரொம்ப டேஞ்சரஸாக தான் இருக்குது. பார்த்து
பக்குவமா போனோம்.
ஜாக்கிரதையாக ஆ லைக் கேர்ஃபுல்லாக போகணும் போல். இங்கே வந்துட்டு ஒரே ஒரு ரோடு தான் இருக்குது, இங்கே பாருங்களேன்.
ஓகே, ஏறி ஏறி நாலு
ம் ஆனால் சீரியஸாக இங்கே சூப்பராக இருக்குது. பட் ஆனால் இங்கே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நடக்கணும், இல்லாட்டி நம்ம விழுந்துருவோம் கீழே. வாங்க,
தாய ஓரமா இருந்துருப்பான்.
இந்த இடத்துல லேக் பார்க்லாம் இருக்குது. மது, இதை பிடிச்சி தொங்கு. நம்ம போன தடவை அங்கெல்லாம் போனோம். மேலே தான் வந்துட்டு இந்த சின்ன தம்பி ஷூட்டிங் எடுத்த படம், அது சி சின்ன தம்பி ஷூட்டிங் எடுத்த ஏரியாவும். அங்கே போன தடவை வந்தாலாம் போனோம்.
A few moments later.
எங்கே வேக வேகமாக போகிற? எடுத்தீங்களா? நிறைய இங்கே கேம்ஸ் வச்சுருக்காங்க.
அதான் மாடர்ன் கேம்ஸ்னு போட்டிருந்தாங்களே.
ம்
கொலாம் ஏ த்ரீ டி சினிமா இருக்க போவோமா?
த்ரீ டி சினிமாவா? அங்கே போய் என்ன பண்ண போகிறோம்?
ஆமா, எனக்கு த்ரீ டி பிடிக்கும்.
ஆ திருடி பார்க்க போறியா?
த்ரீ டி நீ ஏன் கெமிஸ்ட்ரி சார் மாதிரி சொல்ற? திருடி திருடி திருடி, நீ தாண்டி திருடி.
ஓ திருடி திருடி, நீ தாண்டி திருடி.
ஓ, இது ட்ரெயின் இதுக்குள்ளேயே தான் சுத்திக்கும் போல.
ஆமா, இங்க பேரு ஜம்பிங்.
அப்ப நான் அது சின்ன பசங்க தான் அலௌடா, பெருசு அவங்களுக்கும் அலௌடு இருக்கா?
ஐந்து பேர் மட்டுமே.
போவோமா?
பைரட் கேம் ஃபர்ஸ்ட் போலாம்.
சரி, ஓகே.
பைரேட்குள்ள ஏறிட்டோம்.
எஸ்,
போன இப்படி கயிறு போட்டு கட்டிடலாமா?
கயிறு எங்க இருக்கு?
இல்லையே, முடி இருக்கு. ஓ கரெக்டாக லோ ஆங்கிள் தான் வச்சு எடுத்துட்டு இருக்கேன்.
கேரட். ஆமா,
மது கத்து கத்து கத்த சொன்ன மியாவுன்ற.
முடி பறக்குது. நம்ம லக்க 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 மாதிரி இருக்கும். பாரு, மேல பாரு, லக்க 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 லக்க. மேல வரைக்கும் போகுதுன்னா நல்லா இருக்கு.
மம்மி மம்மி ஜாலியா உட்காந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. நான் எடுத்துட்டேன். சரி வா
நாங்க வந்து த்ரீ டி படம் பார்த்துட்டு திருப்பி நாங்க வந்த இடத்துக்கே வந்து
வேற இத்தினூண்டு வாங்கிட்டு
ம்.
சும்மா இத்தினூண்டு.
மீன் சாப்பிட்றதுக்கு என்ன?
மது. ஆ வேட்டை தான் போலே. என்ன மம்மி மீன் எக்ஸ்பர்ட் எப்படி இருக்கு மீன்? ரிவ்யூ சொல்லுங்க. Coimbatore is hot.
கண் மேலையா?
காலையில் வந்துட்டு ஜிலு ஜிலுன்னு இருந்தது.
ஏன் என்னாச்சுங்க?
இப்போ வந்துட்டு மத்தியானம் ஆக ஆக ரொம்ப வெயிலாக இருக்குது. இவங்க இப்போ தான் வந்துட்டு மீன் வாங்குறேன்னு சொல்லிட்டு இந்த bhavanisagardam பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு மீன் விற்பனை நிலையம்னு போட்டிருக்கு.
ஏ போய் அடிவாரத்தில் காயஞ்சேரி தான் அளவோட தான் போயிட்டு வர்றது, இல்லை நடந்து போகிறாங்களோ தெரியாது.
அங்கே வந்துட்டு வந்திருக்காங்க. பவானிசாகர் டேம்லேருந்து கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா லெஃப்ட் எடுக்கணும்.
வா.
லெஃப்ட் எடுத்துட்டு திரும்ப அந்த ரோட்லேயே ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு இருந்தீங்கன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஒரு ரைட் வளையும்.
ம்
ரைட்டில் இருந்துட்டு திரும்ப ஒரு லெஃப்ட் போனீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் பார்த்துடலாம்.
அப்போ கூப்பிட்றனாங்க. ஒரு மாதிரி வந்து ஒரு மூணு மணிக்கு கிளம்ப சொல்ல வேண்டியது.
அது இங்கே வந்துட்டு ஹோல்சேலில் நிறையா ஃபிஷ்ஷஸ் வந்து நிறையா கிடைக்குது.
அப்போ டைம் கன்ஃபார்ம் பண்ணி கூப்பிட்றேன்னாங்க.
ஸோ நல்லா தான் இருக்குது. நாங்களும் உள்ளே போய் பார்த்துட்டு வந்தோம்.
நாலு மணி நாங்கள் மூணு மணிக்கு கிளம்ப சொல்ல வேண்டியது.
நல்லா தான் இருக்குது. வீடியோ எடுக்க விடல, அதனால தான் நாங்கள் வீடியோ போடல.
அதனால முன்னாடி கிளம்பிடுங்க.
நாங்கள் பாட்டு காரில் வந்து உட்காந்துருக்கோம்.
பார்த்தா கிளம்பியாச்சு. பவானி சாகர்லேருந்து கிளம்பியாச்சு.
மம்மியும் தாத்தாவும் க்ளீன் பண்ண போயிருக்காங்க.
கடையில் ஜாமான் வாங்கிட்டு வந்தாச்சுங்க.
மது
யாரும் சொல்லிட்டுறாப்புல
செம்மையா வேகுது. ஃபேன் வந்துட்டு ஓடுறப்ப தான் வந்துட்டு ஃபேன் போட முடியுமா? அதனால வந்துட்டு கார் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் தான் நான் வந்துட்டு ஃபேன் போட்டு போய் நாங்கள் வந்துட்டு எங்களை வந்துட்டு குளுமைப்படுத்தி.
இல்லை, நாங்கள் திருவிழாவில் போகிறோம்.
நான் டயர்ட் ஆகிட்டேன்ப்பா. நான் டேப்லெட் போடுறதுனால எனக்கு அப்படியே சொறிட்டு போகுது கண்ணு.
சரி போயிட்டு வாங்க நாளைக்கு
தூக்கம் வருது அப்படியே நல்லா.
பொண்ணுட்டு பாளையம் தடா இருக்கு, பெரிய தடா
இப்போ தெரியுதா?
ம்.
இப்போ கொஞ்சம் எனக்கு மூக்குல இருந்து ரிலீஃப் ஆயிருக்கு.
சின்ன தடா இருக்குட்டேன். அங்கே கூட்டி போவானா காலைல ஒன்பது மணிக்கு வாங்கன்னுச்சுங்க.
தெரியுதா என்னோட பேச்சுல?
ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த ஷிப்பும் த்ரீ டியும் நல்லா இருந்தது.
போய் எடுக்காது கூப்பிட்றேன், டைம் பாஞ்சு போகிற மாதிரி எத்தனை வந்து.
என்ன இப்போ நாங்கள் வந்துட்டு சாப்பிட வந்திருக்கோம். இருங்க திருப்பி காட்டுறேன். பாட்டி வந்துட்டு மீல்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. மம்மி சப்பாத்தி, நானும் பிரியாவும் நூடுல்ஸ்.
சாப்பாடு வேண்டி இந்த
நாங்கள் நூடுல்ஸ்க்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நூடுல்ஸ் வந்தால் இறக்கிட வேண்டியது.
ரசம் வச்சு நாளைக்கு மீன் பொரிச்சு வச்சு ரசம் வச்சு அது.